புதுச்சேரி அருகே தனியார் கல்லூரியின் பேருந்தில் இருந்து தவறி விழுந்த மாணவன் அதே கல்லூரியின் மற்றொரு பேருந்தின் சக்கரத்தில் சிக்கி உயிரிழந்த நிலையில் காண்போரை பதற வைக்கும் விபத்தின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அக்பர் அலி வழங்கிட கேட்கலாம். அக்பர் அலி, இந்த விபத்து பற்றிய முழு விவரங்கள் என்ன?
புதுச்சேரியில் தனியார் கல்லூரி மாணவன் பேருந்து சக்கரத்தில் சிக்கி உயிரிழந்த நிலையில் அது குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மதகடிப்பட்டு பகுதியில் இயங்கி வரும் தனியார் கல்லூரியில் லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்த அர்ஜுன் என்ற மாணவன் முதலாம் ஆண்டு பயின்று வருகிறார். இவர் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் கல்லூரியில் சேர்ந்த நிலையில் வழக்கம் போல் நேற்று கல்லூரிக்கு சென்று புதுச்சேரியில் உள்ள தனது வீட்டிற்கு பேருந்தில் வீடு திரும்பியுள்ளார். இந்நிலையில் பேருந்து கதவுகள் அடைக்கப்பட்டதால் மாணவன் அர்ஜுன் கதவில் சாய்ந்தவாறு படிக்கட்டில் நின்றவாறு பயணம் செய்துள்ளார். இந்நிலையில் அருகே அரியூர் அருகே பேருந்து வந்தபோது பேருந்து கதவு திடீரென திறந்து மாணவன் சாலையில் தவறி விழுந்ததில் பின்னே வந்த தனியார் கல்லூரி பேருந்து ஏறியதில் தலை நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் விபத்து குறித்த பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்ப தற்போது வெளியாகியுள்ளது. இதில் வந்து பின்னே வந்த பேருந்து மாணவனின் தலையில் ஏறுவது போல் என்ற சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி அக்பர் அலி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.